இன்னொரு சகோதரி ஒரு குறிப்பிட்ட ஊருக்கு போயிருந்த எட்டு வருட இருதய பலவீனத்தில் இருந்துட்டு இருந்தாங்க. அவங்க ஒரு நபரை மன்னித்ததும், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, மன்னித்ததும் அந்த பலவீனம் எங்க போச்சுன்னு தெரியலையா. ஆமென். நம்முடைய பாவத்தினால் வருகிற சின்ன பலவீனமாக தான் இருக்கும், ஒரு சின்ன புண்ணா இருக்கும், மெடிசின் போட்டா ஆறாது. ஒரு தேவ புள்ள. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் நிதானிக்கிறான். எதனால் இந்த வியாதி வருகிறது? இது இயற்கையா வருகிறதா, இல்லை என் பாவத்தினாலே என் அக்கிரமத்தினாலே வருகிறதா? இதை வந்து ஒரு தேவ புள்ள வந்து உணரணும், இதை வந்து புரியணும். ஆண்டவர் சமூகத்தில் இருக்கும்போது கர்த்தர் உணர்த்துவார். ஆமென். திடீரென்று, அதாவது எரிகோவின் ஜெயத்தை பார்த்த இஸ்ரவேலர்கள் சின்ன பட்டணத்துக்கு முன்னாடி தோற்று போறாங்க. ஆயி பட்டணத்துக்கு முன்னாடி தோற்று போயிட்டாங்க. உடனே யோசுவா என்ன பண்றாரு அப்படின்னா, ஆண்டவர் சமூகத்துல விழுந்து கிடக்கிறான். அந்த ரீசன் தெரிகிறது வரைக்கும் எழும்பல. ஏன், எதனால இந்த வியாதி? எழும்பவே இல்லை. கர்த்தர் அதை உணர்த்தினதுக்கு அப்புறம் அதை சரி பண்றார். அதுக்கப்புறம் ஜெயிக்கிறார். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். அடுத்த வார்த்தை என்ன தெரியுமா? கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப. எல்லாரும் சொல்லுங்க, திரும்ப. எல்லாரும் சொல்லுங்க, திரும்ப. வால வயது போல. இத கர்த்தர் செய்ய முடியும் நம்புறவங்க கைகளை உயர்த்தி. நாகமான் அப்படிங்கிற ஒரு சீரிய நாட்டு தளபதி இருந்தான். அவனுடைய சரீரத்துல என்ன வியாதி தெரியுமா? குஷ்டரோகம். அப்படி இருக்கும்போது அங்க சிறைப்பிடிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்ட ஒரு சின்ன பிள்ளை இவங்க வீட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கிற அவ சொல்ற, எங்க ஊர்ல ஒரு தீர்க்கதரிசி இருக்கிறார், நீங்க அங்க போயிட்டீங்கன்னா அவர் உங்களை குணமாக்குவார். அந்த சின்ன பிள்ளைக்கு தெரிஞ்ச காஸ்பலை சொல்றா. இவர் நேரா போறார், தீர்க்கதரிசி கிட்ட போறார். போனதும் அவர் சொல்லுவார், போய் யோர்தான்ல போய் ஏழு தடவை ஆஹ் முங்கி எழும்பணும். இவருக்கு கோவம் வந்துட்டு, இவருக்கு கோவம் வந்து இவருக்கு வந்து நான் என்ன நினைச்சேன்னா, அவர் வெளியே வந்து என்ன மேல இருந்து கீழே வர தடவுவார்னு. ஒண்ணு தடவணும் வேற. நம்ம அதாவது நம்ம மனசுல ஒண்ணு நினைச்சிட்டு போவோம் பாருங்க, இப்படி செய்வார் அப்படி செய்வார். என் நினைவுகள் அல்ல உங்கள் நினைவுகள், என் வழிகள் அல்ல உங்கள் வழிகள். உடனே அவருக்கு அவ்வளவு கோவம். எங்க ஊர்ல கோலம் இல்லைன்னா ஏழு தடவை முங்கிட்டு தானே, முங்கி தான் பார்ப்போமே, என்ன குறைஞ்சு போயிட போகுது. அவங்க அவர் அந்த நாகமான் வந்து அப்படி முங்கி எழும்பும் போது வேதம் சொல்லுகிறது, ரெண்டு ராஜாக்கள் ஐந்து பதினாலுல, அவன் மாம்சம் ஒரு சிறு பிள்ளையின் மாம்சத்தை போல மாறி அவன் சுத்தமானான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.